ஒன்றை சொல்லட்டுமா? இந்த உலகத்தில் நாம் பிறக்கும் பொழுது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நாம் வைத்துக் கொண்டு பிறந்தோம். அது என்னவென்றால் இந்த உடல். கற்றுக்கொள்ளுதல், அருள் சார்ந்த, ஞானம் சார்ந்த, அறிவு சார்ந்த விஷயங்களையும் கற்றுக்கொள்ள ஆரம்பிப்பது பிறந்த முதல் நாளிலேயே ஆரம்பமாகிறது. கல்வி கற்கிறோம், அதிகமான பட்டங்கள் பெறுகிறோம், புத்தகங்கள் படிக்கிறோம், கேள்வி ஞானம், மற்றவர்களுடன் பேசி பேசி அவர்களுடைய அறிவையும் கொஞ்சம் கிரகித்துக் கொண்டு நாம் உள்வாங்கிக் கொள்கிறோம் என்று பலவிதமான ஞானமும் உள்ளே செல்கிறது. இது அப்பரிகிரகம் என்கிற இந்த யமம் யமத்தின் ஐந்தாவது பிரிவு என்ன சொல்ல வருகிறது என்றால், இந்த பொருட்கள் எல்லாம் உன்னுடையவை அல்ல. இது இந்த இந்த தெளிவு எத்தனை பேருக்குங்க? இப்ப நான் பேசுறேன், சரி ஓகே, இதை நீங்க கேட்டுக்கிறீங்க, சரி ஓகே, கேட்டு முடிச்சுட்டு மறுபடியும் அப்படியே வாழ்க்கைக்கு திரும்பி பார்க்கும்போது, வாழ்க்கைக்கு திரும்பி பார்க்கறதுனா என்ன, அப்படியே உங்க குடும்பத்துல இருக்கிற பார்க்கும்போது, உங்க அலுவலகத்துக்கு செல்லும் போது, அலுவலகத்துல இருக்கிற உங்களோட இன்க்ரிமெண்ட், உங்களோட வேலை, ப்ரொமோஷன், இங்க வீட்டுல வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல்ல சேர்க்கணும், அம்மாவுக்கு அது வாங்கணும், இது வாங்கணும், இதெல்லாம் பார்க்கும்போது இந்த அபரிக்கிரகம் என்பதை எந்த அளவிற்கு நம்மால் கையாள முடியும் என்கிற கேள்வி மிகப்பெரிய கேள்விக்குறியாக நம் கண்முன் நிற்கிறது.